Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, செம்ம டேஸ்டியான முட்டைக்கோஸ் வடை தான். நல்லா கிறிஸ்பியாகவும் செம்ம சூப்பராகவும் இருக்கும். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் சும்மா உட்காந்துருக்கப்ப பசங்கள்லாம் டிவி பார்த்துட்டு இருக்கப்ப ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிடணும்னு தோணுதுன்னு கேட்டாங்கன்னா உடனே இது செஞ்சு கொடுத்துடலாம். இது செய்கிறதுக்கு வந்து ஒரு கால் மணி நேரம் கூட ஆகாது. நம்ம முட்டைக்கோஸ் கட் பண்ணுறது மட்டும் தான் டைம் எடுக்கும். இந்த முட்டைக்கோஸ் வடை செய்கிறதுக்கு நான் வந்து அரை கிலோ போல் முட்டைக்கோஸ் எடுத்துருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு பொடியாக கட் பண்ணியாச்சு. ஒரு 150 கிராம் போல் கடலை மாவு எடுத்திருக்கேன். அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதுக்கு அடுத்து மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் தான் சேர்க்குறேன், ரொம்ப காரம் தேவையில்லை. அது கூடவே கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். அதுக்கு அடுத்து இந்த முட்டைக்கோஸ் வடைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தண்ணி மிக்ஸ் பண்ணிடாதீங்க, சும்மா எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு அதுக்கு அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்த்துற தேவையில்லை. இது ஒரு வடை மாவு பதத்துக்கு இருந்தால் போதும். நாம் சேர்த்த முட்டைக்கோசு, கடலை மாவு, இந்த மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நான் கொத்தமல்லி சேர்க்க மறந்துட்டேன். இப்போ நான் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். நீங்களும் கொஞ்சம் கொத்தமல்லி முன்னாடியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வடை மாவு பதத்துக்கு தட்டிட்டு நல்லா எண்ணெயை ஹீட் பண்ணிவிட்டு அடுத்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க அடுப்பை. எண்ணெயை கொஞ்சம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு போட்டு எடுங்க. ஒன்று ஒன்றா போட்டு பொறுமையாக பெரட்டி விடுங்க. உடனே பெரட்டி விட்டிங்கன்னா எல்லாம் பிரிஞ்சு வந்துடும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் எண்ணெய் கொஞ்சம் பபுள்ஸ் எல்லாம் குறையும். அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். நல்லா செம்ம சூப்பரான முட்டைக்கோஸ் வடை நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டு பசங்களுக்கு காய்கறியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம் மாதிரி செஞ்சு காய்கறி சேர்த்து கொடுத்துட்டோம்னா அழகாக சாப்பிட்டுக்குவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.